போன ஒரு வீடியோவில் i love mohammed அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை பற்றியும் அவர்களுடைய பல முன்னெடுப்புகளை பற்றியும் பார்த்துருந்தோம். மும்பையில் வந்து பல வாகனங்களை நிறுத்தி அதில் கட்டாயப்படுத்தப்பட்டு இந்த i love mohammed அப்படிங்கிற ஸ்டிக்கரை ஒட்டியிருக்காங்க. அதற்கான தீவிரமான போலீஸ் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. உத்தரப்பிரதேஷ்லேயும் அது மாதிரி செஞ்சுருக்காங்க, அதே மாதிரி உத்தராகண்ட்லையும் செஞ்சுருக்காங்கிறத பார்த்தோம். இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக பரவிக்கிட்டு வருதுங்கிறத பார்த்தோம். அதுக்கு அடுத்ததாக முக்கியமான இதுவாக ஒரு பாயிண்டாக நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, இந்திய ரூபாய் நோட்டுகளில் வந்து ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி குத்திடுறாங்க. i love mohammed அப்படிங்கிற ஒரு ரப்பர் ஸ்டாம்பை வச்சு அந்த காந்தியினுடைய கண்ணாடி ஒன்று இருக்கும், அது கீழே இருக்கும், அதுக்கு மேலே இருக்கிற ஒரு வெள்ளை இடம், அந்த இடத்துல ரப்பர் ஸ்டாம்பால முத்திரை குத்திடுறாங்க. இதை வந்து நான் சொல்லும் போது இது செல்லுபடி ஆகாது. ஏன்னா ஆர்பிஐ வந்து கிளீன் நோட் பாலிசின்னு ஒன்று வச்சிருக்காங்க. அதுபடி நோட்டு கரன்சி நோட்டுகளை ஸ்டாப்பிள் பண்றதோ இல்லை அதுல கையெழுத்து போடுறதோ ஃபோன் நம்பர் எழுதுறதோ இதெல்லாம் தவறு, இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். உடனே எனது நண்பர்கள் சில பேர் இருந்தார், நீ சொல்றது தப்பு, ஆர்பிஐல வந்து அந்த நோட்டு செல்லாதுங்கிற பாலிசி கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனுடைய விளக்கத்துக்காகத்தான் இது. அதை மட்டும் உங்களுக்கு நான் வந்து என்ன செய்ய போறேன் அப்படின்னா, ஆர்பிஐ பாலிசியை பத்தி எடுத்து படித்தேன். கிளீன் நோட் பாலிசியில என்ன சொல்லி நான் அதை கொஞ்சம் படிக்கிறேன். Some merchants may refuse, இது ஆர்பிஐ கொடுத்துருக்கிற கைட்லைன்ஸ் தான். என்ன, while written notes are technically valid, some shopkeepers or service providers may refuse to accept. அதாவது நீங்க அதுல ஏதாவது கையெழுத்து போட்டிருந்தாலோ நம்பர் எழுதியிருந்தாலோ ஒரு கடையில் இருக்கிறவங்களோ இல்லை வேற ஒரு ஓலா ஊபர் சர்வீசஸ் அது அவங்க வந்து ஐயா இந்த நோட்டு செல்லாதுங்க, நான் வாங்க மாட்டோம், ஆர்பிஐ கிளீன் பாலிசி படி அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படிங்கிறது. அடுத்ததா என்ன சொல்றாங்க அப்படின்னா, டெலிபரேட்டா டேமேஜ், அதாவது வேண்டுமென்றே அந்த கரன்சி, இந்திய கரன்சி ரூபாயின் மேல ஏதாவது ஒரு டேமேஜ், சிதைவு பண்ணீங்கன்னா, அதாவது கிழிக்கணுங்கிறது கிடையாது, அதுல ஏதாவது இந்த மாதிரி டேமேஜ் பண்ண, அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நீட்டா படிக்கிறேன். The RBI may reject a note if it has been deliberately cut, tampered with, or if it bears political or மிக ரொம்ப முக்கியமானது religious slogans. Such notes do not qualify for a refund. தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அந்த நோட்டுல பொலிட்டிக்கல் ஸ்லோகனோ, இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க, இந்த கட்சிக்கு ஓட்டு போடாதீங்க, இந்த கட்சி மோசமானது, இல்ல இந்த மதத்தில வந்து சேருங்க, இந்த மதம் தான் சிறந்தது, இந்த மற்ற மதத்தை பத்தி குறை, இந்த மாதிரி ஏதாவது எழுதியிருந்தா ஆர்பிஐ அந்த நோட்டை வாங்காது, அந்த கரன்சியை திருப்பி எடுத்துக்கொள்ளாது. ஏதாவது சின்ன டேமேஜ் இருந்ததுன்னா நீங்க போய் மாத்திக்கலாம். அது எங்கன்னா வங்கிகள்ல கொண்டு போய், குறிப்பா எஸ்பிஐ போன்ற வங்கிகள்ல கொண்டு போய் கூட அதுக்கு ஃபார்ம் எல்லாம் இருக்கு, அது ஏகப்பட்ட ப்ரொசீஜர். அது லேஸ்ல கொடுக்க மாட்டாங்க, ஏதோ கவுண்டர்ல கொடுத்தா உடனே வேற கொடுத்தா அது மாதிரி நினைக்காதீங்க. அதை வாங்கி எல்லாம் இது பண்ணி செஞ்சுட்டு வரணும். சில பேர் வந்து போனா போது எதுக்கு பாவம்னு டக்குன்னு கொடுத்துருவாங்க. ஆனா அதுக்கு ப்ரொசீஜர் இருக்கு. அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய ரீஃபண்டு கூட இந்த மாதிரி ரிலீஜியஸ் ஸ்லோகன், மதம் சார்ந்த எழுத்துக்கள் இருந்தால் செல்லுபடி ஆகாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அதனால நான் என்ன ரிக்வஸ்ட் என்னுடைய என்னன்னா, எல்லாருக்குமே நான் வந்து இது ஏதோ இந்து மக்களுக்காக மட்டும் சொல்றேன்னு நினைக்காதீங்க, இஸ்லாமியர்களுக்குமே நான் சொல்றேன். உங்ககிட்ட வந்து யாராவது அந்த பணத்தை கொடுத்து இதை வச்சுக்கோங்க, இதுக்கு பதிலாக பொருள் கொடுங்க, ஏன்னா நிறைய பேர் வியாபாரிகள் இருக்காங்க, அவங்களுக்குமே அந்த நோட்டு செல்லாத நோட்டாக ஆகிவிடும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, இதை வந்து அவங்க தெரியாம செய்யறாங்க. இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மும்பை போன்ற இடங்கள்ல பல லட்சக்கணக்கான நோட்டு மேல இந்த ரப்பர் ஸ்டாம்ப் அடிச்சுட்டாங்க அப்படிங்கிற செய்திகள் வந்திருக்கு. அதனாலதான் என்னுடைய சிறிய வேண்டுகோள், இதை வந்து தயவு செஞ்சு தவிர்த்து விடுங்கள். இந்த மாதிரி பிரிண்ட் பண்ண கரன்சியை தயவு செஞ்சு வாங்காதீங்க, அதை தவிர்த்து விடுங்கள். சார் அப்ப என்கிட்ட ஏற்கனவே இருக்கு சார், என்ன செய்யறது, நஷ்டம்தான், ஒன்றும் பண்ண முடியாது. அது ஒருவேளை மத்திய அரசு ஏதாவது ஒரு பாலிசி டெசிஷன் மாதிரி வந்து மக்கள் அவசப்படக்கூடாது. ஏன்னா இந்த அரசை பொறுத்த வரைக்கும் மக்கள் எதுலையுமே அவஸ்தப்படக்கூடாது, அவங்களுக்கு அவதிக்கு உள்ளாகக்கூடாதுங்கிறது ஒரு தலையாய கொள்கையா வச்சிருக்காங்க. அது மாதிரி ஏதாவது ஒரு ஸ்கீம் வந்தாதான் உண்டு. அதை உடனே நான் இதை சொல்லிட்டேங்கிறதுக்காக உடனே அந்த மாதிரி இருக்கிறதா வாங்கி வாங்கி வச்சுக்கலாங்கிற மாதிரி பண்ணாதீங்க. தயவு செஞ்சு அதை அவாய்ட் பண்ணுங்க. அது ரொம்ப முக்கியமான செய்தி எனக்கு. இதுக்கு நடுவில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, நான் போன வீடியோலே சொல்லியிருந்தேன், இது வந்து வட மாநிலங்களான உத்தரப்பிரதேஷ், உத்தராகண்ட், அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ் இங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பரவிட்டு வருது. இது வந்து தெற்கு மாநிலங்கள்ல நிச்சயமாக பரவும். பரவினால் அதற்கு அங்கு இருக்கக்கூடிய பாஜக அல்லாத அரசுகள் எந்த மாதிரி நடவடிக்கை எடுப்பார்கள் என்பது சந்தேகமாக இருக்கு அப்படின்னு. அதுக்கு நான் சந்தேகப்பட்டதுக்கு ஒரு ஆதாரமா ஒரு செய்தி வந்திருக்கு, அதை படிச்சிருக்கேன். அதை மட்டும் சிம்பிளா உங்க கூட ஷேர் பண்ணி. அது என்ன செய்தி அப்படின்னா, இது பாருங்க, சென்னை புதுப்பேட்டை அப்படிங்கிற ஒரு இடம். அந்த இடத்துல அக்டோபர் 11ஆம் தேதி அன்று தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் மற்றும் இஸ்லாமிய கூட்டமைப்பு சார்பாக ஒரே குரலில் 1 கோடி பேர் i love mohammed பேரணி என்ற நிகழ்ச்சி நடத்த காவல்துறையிடம் அனுமதி கேட்டு உள்ளார்கள். வந்துருச்சா தமிழ்நாட்டுக்கு? வடக்குல இருந்து இவன் வந்துருச்சா? இப்ப நம்ம அடிக்கடி என்ன கேள்விப்படுறோம், வடக்கன்ஸ் அவங்கெல்லாம் இங்க யாரும் வரக்கூடாது, அது எதுவுமே இங்க வரக்கூடாதுன்னு சொல்றோமே. இப்ப இது வந்திருக்கு. சரி, இதுல தமிழ்நாட்டுல இருக்கிற 1 கோடி பேர் சொல்றாங்க, 1 கோடி பேர் சென்னையில பேரணி ஊர்வலம் நடத்த போகிறார். I love mohammed அப்படின்னு சொல்லிட்டு பேனர், போஸ்டர், பதாகை, அதுக்கப்புறம் ஸ்டிக்கர், வரப்போற வாகனங்கள் எல்லாம் ஒட்டக்கூடியதாக கூட இருக்கும். இதை வந்து இந்து முன்னணி அமைப்பு, தமிழ்நாட்டில் இருக்கிற இந்து முன்னணி அமைப்பு, அதனுடைய தலைவர் குற்றாலநாதன் ஒருத்தர் இருக்காருன்னு நினைக்கிறேன், அவர் இருக்கார். தமிழ்நாடு செய்தி தொடர்பாளர் கூட ஒருத்தர் இருக்கார், இளங்கோன். அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க, தயவு செஞ்சு, அதாவது காவல்துறைக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் வடநாட்டில் வந்து இது பல விதமான கலவரங்களை உண்டு பண்ணியிருக்கு, சமூக அமைதியை கொஞ்சம் கெடுத்திருக்கு, சீர்குலைக்கப்பட்டிருக்கு இந்த நிகழ்வுகள் மூலமாக. அதனால தயவு செய்து இதை அனுமதி தர வேண்டாம் அப்படின்னு ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கிறதாக சில செய்திகளை படிச்சிருக்கேன். என்னுடைய வேண்டுகோள், அமைதியா இருங்க, அரசு கையில விட்டுடுங்க, அவங்க பார்த்துப்பாங்க. தனிப்பட்ட முறையில எந்த விதமான நடவடிக்கையிலும் ஈடுபடாதீர்கள். அது அனாவசியமான அது பிரச்சனைக்கு தான் வழிவகுக்கும். சிறிய வேண்டுகோள். இப்ப இது தமிழ்நாட்டுக்குள்ள வந்துருச்சு அப்படிங்கறதான் முக்கியமான செய்தி. அதை இம்மீடியட்டா உங்க கூட ஷேர் பண்ணணும்னு பார்த்தேன். அது ஒண்ணு. முக்கியமான இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்லணும்னா, இந்த ரூபாய் நோட்டுகள்ல இந்த மாதிரி ரப்பர் ஸ்டாம்ப் போட்டிருந்தா அதை தவிர்த்து விடுங்கள். அதை வந்து ஆர்பிஐ ரிலீஜியஸ் ஸ்லோகன் இருந்தால் ஏற்றுக்க மாட்டேன்ற வகையில சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வட மாநிலங்கள்ல பலவிதமான தகாத நிகழ்வுகள், பலவிதமான சமூக சீர்கேடுகள், சமூக அமைதியின்மை எல்லாம் வந்திருக்கு. தயவு செஞ்சு இங்கேயும் அது மாதிரி ஆக்கிடாதீங்க. தமிழ்நாடு வந்து நாம் காலங்காலமா சொல்லிக்கிட்டே வரோம், இது ஒரு அமைதி பூங்கா அப்படின்னு சொல்றோம்ல, அது அமைதி பூங்காவாகவே இருப்பதற்கு வழிவகுங்கள். எந்த விதமான அசம்பாவிதத்தையும் நடத்த விடாதீர்கள் அப்படிங்கிறது தான். 1 கோடி பேர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் மேனேஜ் பண்றது. ஏன்னா கரூர் அசம்பாவிதத்துல நம்ம பார்த்தோம், மிக சிறிய இடம், அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. ஆனா 60,000 பேரை சமாளிக்கக்கூடிய காவல்துறை படை இல்லை, அதுல அவங்க வந்து தோல்வியுற்றார்கள் அப்படிங்கிறது தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க, எல்லா செய்திகளும் வந்துகிட்டு இருக்கு. இப்போ 1 கோடி பேரை எப்படி சமாளிக்க போறாங்க? எவ்வளவோ ஏற்பாடுகள்லாம் செய்வாங்க, ஆம்புலன்ஸ் ஏற்பாடு, ஹாஸ்பிட்டல் ஏற்பாடு, ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சு அப்படின்னா போக்குவரத்து ஸ்தம்பிக்கும். 1 கோடி பேர் ஒரு இடத்த ஒரு பர்டிகுலர் ஸ்பாட் இருக்கு அப்படின்னு, இப்ப வந்து அண்ணா சாலையில இருக்கக்கூடிய மேம்பாலத்தை கடந்து போகும், எவ்வளவு மணி நேரம் ஆகும் 1 கோடி பேர் அதை கடந்து? அது வரைக்கும் போக்குவரத்து ஸ்தம்பிக்கப்படும். அதனால தயவு செஞ்சு இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. தனி நபரா எதுலையும் நீங்க ஈடுபட வேண்டாம் அப்படின்னு என்னுடைய தாழ்மையான தாழ்மையான வேண்டுகோள். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.